பாருங்க நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கி லோடு இறக்க வந்தோம். லோடு இறக்க வந்த இடத்துல சமையல் பண்ணலை. சாப்பாட்டுக்கு அந்த ஐயாட்ட சொன்னோம். உடனே சாப்பாடு செஞ்சு பருப்பு கடைஞ்சி சும்மா ஜம்முன்னு சோறு வச்சுட்டாரு பாருங்க. அரை மணி நேரம் தான் சும்மா வச்சாச்சு.
இந்த மாதிரி நிறைய கம்பெனியில் செய்யணும்.
ஆ நிறைய கம்பெனியில் இன்னும் வர வர நேரங்களெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சுன்னா புண்ணியமாக போயிடும். இந்த மாதிரி பாருங்கள், ஐயா ஐயா இந்த வயசுலேயே எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு ஜம்முன்னு கொடுத்துட்டாரு.
பாருங்க, கம்பெனி ஆள் வந்திருக்காங்க பாருங்க.
ஆமாம், இந்த கம்பெனி கம்பெனிக்கு வெளியில தான் ஜம்முன்னு இருக்கு பாருங்க. அருமையான சாப்பாடு. இங்கே பாரு.
அருமையான சாப்பாடுங்க. ஐயா அவரு தாங்க எங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தவர். ஐயா வணக்கம் சொல்லிருங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம். பாருங்க, சால்ட்டு கூட கொடுக்குறாரு பாருங்க. அருமையான மனுஷர் சரிங்களா. இந்த வயசுல எங்களுக்காக சமைச்சு கொடுக்குறாரு. பாகுபலி இல்லாம ஐயா நூறு கோடி வாழ, நூறு வருஷம் வாழ எங்களோட வாழ்த்துக்கள். நீங்களும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஓகே, சாப்பாடு இந்த இருக்கு பாருங்க. அருமையான சாப்பாடுங்க. நன்றிங்க. அருமையான ஊறுகாங்க ஐயாவோட சாப்பாடுக்குங்க பாருங்க. பாருங்க நண்பர்களே, அருமையான சாப்பாடுங்க. ஊறுகாய், ம் அருமையான சாப்பாடு. இந்த கா காட்டுக்குள்ளே இந்த ஒரு காட்டுக்குள்ளே கம்பெனி இருக்குது. எங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தான். அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். ம் அன்பு, உங்கள் அன்புக்கு அவர் நூறு வாழணும். வாழ்த்துக்களுங்க. நன்றி.